நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? இன்றைக்கு எல்லோரும் மொபைல் ஃபோன் கையில் வைத்துள்ள உலகமே என் கையில் என்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதை வைத்து வாழ்க்கையை எப்படி மாற்றுவது என்று யாரும் யோசிப்பதில்லை. அதை வைத்து வேலை பார்ப்பது, அதை வை அதை வைத்து கொண்டே மற்ற வேலைகளை பார்ப்பது, அதை வேலைகளை பார்த்து கொண்டே மொபைல் பார்ப்பது, மொபைலில் பேசுவது, இதுவே ஒரு காரியமாக உள்ளது. ஆனால் நான் ஏபிஜே அப்துல் கலாம் ஆகப் போகிறேன் என்ற கனவுகளோடு இருக்கிறோம். யோசியுங்கள். இப்போது உங்களுடைய மொபைல் ஃபோன் உங்களுடைய கையில். நான் எதை பார்க்கிறேன், எதை செய்கிறேனோ அதை நான் செயல்படுத்துவேன். நடிகர் நடிகைகளின் படங்களா? ஒரு நாளும் ஏபிஜே அப்துல் கலாம் ஆகப்போவது இல்லை. நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? தினமும் எனது வேலைக்கான செயல்களையா செய்து கொண்டிருக்கிறேன், அல்லது வேறு ஏதாவது பார்த்து பொழுதை கழிக்கிறேனா என்பதை நான் தான் பார்க்க வேண்டும். இது உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் கைவிரல், உங்கள் மொபைல். அதை எதற்காக பயன்படுத்துகிறோம் என்பது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் முடிவு உங்களிடம். இப்போது நீங்கள் யோசியுங்கள், நான் எதை பார்க்கிறேன்? எதையோ செய்து கொண்டு நான் ஏபிஜே அப்துல் கலாம் ஆக முடியாது. இதற்கு உங்களிடம் என்ன பதில் உள்ளது? உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன? பெரிய கல்லூரியில் படிப்பது, பெரிய நிறுவனத்தில் வேலை பார்ப்பது. எனது குருவிடம் நான் கேட்டேன், என் வாழ்க்கை எதற்கு வாழ்கிறேன், என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்று. குரு சொன்னார், நீயே எழுது, உனது நோக்கம் என்ன என்று நீ எழுது, நீதான் எழுத வேண்டும் என்றார். நான் எழுதினேன், நூற்றி முப்பது கோடி மக்கள் வாழும் நமது இந்தியாவில் நான் வெஸ்டீஜின் மூலம் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிப்பது என்று எழுதினேன். இது என்னுடைய எழுத்து. இப்போது நீங்கள் முடிவு செய்யுங்கள். உங்கள் கையில் உலகம், அதாவது மொபைல் வைத்து என்ன செய்து கொண்டிருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம், என்னவாக போகிறோம் என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள்.